வணக்கம் அன்பார்ந்த Subiksha TV நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் கேது சூரியனுடைய சாரத்தில் போகிறத பற்றி பதிவு பார்க்க போகிறோம். 12 லக்னங்களுக்கும். இது வரைக்கும் கன்னி ராசியில் கேது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தார். சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது டிசம்பர் 2ஆம் தேதியில் தொடங்கி நமக்கு அடுத்த வருஷம் ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இத்தனை நாட்களும் அவரை சூரியனுடைய முழு நட்சத்திரத்தை கடப்பார். சூரியன் உத்தர நட்சத்திரம் 3 பாதம் கன்னி ராசியில் இருக்குது, ஒரு பாதம் சிம்ம ராசியில் இருக்குது. இதையெல்லாம் சேர்த்து தான் நம்ம அந்த டேட் சொல்கிறோம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க இருக்கிறது ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் இப்போ இருக்கிற ஒரு பாதம், அதாவது உத்தர 4ஆம் பாதத்தினுடைய பலன்களை மட்டும் பார்க்க இருக்கோம். இந்த பதிவு தனுசு லக்ன அன்பர்களுக்கு. கேது 10ஆம் இடத்துல சந்திர நட்சத்திரத்திலிருந்து சூரிய நட்சத்திரத்துக்கு மாறுவதற்கான பலன்கள். நம்ம லக்னத்துக்கு கேது நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். இந்த கேது தன்னுடைய கன்னிராசி பயணத்தில் இப்போ செவ்வாய் நட்சத்திரம் கடந்து சந்திரன் நட்சத்திரம் கடந்து இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வந்திருக்கார். சூரியனுடைய 3 பாதம் கன்னிராசியில் இருக்குது, அதுக்கப்புறம் சிம்ம ராசியில் ஒரு பாதம். இதெல்லாம் நமக்கு 2025 மிடில் வரைக்கும் நமக்கு போயிட்டுருக்கும். இப்போ நான் எடுத்துகிட்ருக்கிற கணக்கு உபநட்சத்திர கான்செப்ட். கேது நின்ற நட்சத்திரம் சூரியன், உபநட்சத்திரம் சுக்கிரன். அது டிசம்பர் 2லிருந்து ஜனவரி 1 வரைக்கும் இந்த 29 நாட்களுக்கான பலனை மட்டும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒரு நட்சத்திரத்தில் போகும். அந்த நட்சத்திரத்தில் போகும்போது உபநட்சத்திரத்தின் செயல்பாட்டின்படி தான் அந்த கிரகம் நமக்கு நல்லதோ கெட்டதோ செய்யும். இது நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தினுடைய ஒரு முக்கியமான தியரி. இப்போ கேதுவை பொறுத்த வரைக்கும் நம்ம லக்னத்திலேயே கேதுனுடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இருக்குது. 5ஆம் இடத்துல மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. 9ஆம் இடத்துல சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் இருக்குது. அப்படிப்பட்ட கேது தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் தொழிலுக்கு டெவலப் பண்ண கொடுக்கும். சில பேருக்கு ஆன்மீகம் சார்ந்த தொழில், அட்மினிஸ்ட்ரேஷன் தொழில், மேனேஜ்மெண்ட்டு பார்க்குறது, மார்க்கெட்டிங் பார்க்குறது, அரசியலில் ஈடுபட்டு அரசியல் தலைவர்களாக இருக்கிறது, அரசு அதிகாரிகளில் ஓவர்லுக்கிங் போஸ்டிங்கில் இருக்கிறது, மேற்பார்வை பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி பெரிய ஒரு லெவலுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் மாதிரி வேலை செய்யும்.
ஆனால் இந்த கேது நம்ம ஜனனஜாதத்தின்படி நல்லவராக இருக்கணும். நல்லவர்ன்ற சென்ஸ் அகம் சார்ந்து புறம் சார்ந்து எந்த பாவத்தை இயக்கிற அதிகாரின்னு தெரிஞ்சு நம்ம பார்க்கணும். 2, 6, 10 பாவ தொடர்புகளை கேது நம்ம ஜனனஜாதத்தில் இருந்தாருன்னா இந்த காலகட்டத்தில் தொழிலை வளர்ப்பார். தொழில் மூலம் நன்மைகள் கிடைக்கும். தொழிலுக்கான ஒரு அங்கீகாரம் நமக்கு நல்லா கிடைக்கும். வேலையில் இருந்தாலும் பதவி, ப்ரொமோஷன், வளர்ச்சிகள் கிடைக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம், இது சம்மந்தப்பட்ட நன்மைகளும் நடக்கும். கேதுனாலே சூதுன்னு அர்த்தம். ஆனாலும் கூட இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு தந்திரத்தை யூஸ் பண்ணி டெவலப் ஆகிறதுங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வக்கீல் தொழில் செய்கிறாங்கன்னா ஒரு கிரிமினல் லாயராக இருக்கிறவங்க கேதுவினுடைய தாக்கத்தின ஆட்படுவார்கள். அது மாதிரி கேது நமக்கு தொழில் ஸ்தானத்துக்கு சம்மந்தப்படும் போது அது சார்ந்த மருத்துவத்திலேயே புதிய புதிய டெக்னாலஜிகள் இருக்குது, அது சார்ந்த டெவலப்மெண்ட்டை கொடுப்பார். அந்த வகையில் சுக்கிரன் என்ன செய்வார்? உபநட்சத்திரமான சுக்கிரன் இந்த ஒரு மாதத்தில் எந்த வகையில் நமக்கு பலன் தருவார் அப்படின்னு பார்த்தா, நம்ம விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய அளவில் வேலை செய்வார். அதே போல் ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்கும். அது இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்டது, ஹாஸ்பிட்டாலிட்டி சம்மந்தப்பட்டது, ஒரு ஹோட்டல் தொழில் சம்மந்தப்பட்டது, இந்த லாட்ஜிங் சம்மந்தப்பட்டது, திருமண மகால் நடத்துறது, கம்ப்யூட்டர் சாதனங்கள், சினிமா துறையில் ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது. அந்த மாதிரி பிரிவுகளில் வேலை செய்கிறது, கலைத்துறைகள் சார்ந்து அனைத்து நன்மைகளையும் செய்யக்கூடிய வகையில் இது வேலை செய்யும். அதனால் சூரியன் சாரம் என்பது நமக்கு 10ஆம் இடத்துலேயே சூரியனுடைய நட்சத்திரத்தில் கேது போகிறதுனால தொழில் பலத்தை பெருக்கும், புதிய உத்திகளை கையாள வைக்கும், பல நன்மைகளை தரும். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நம்ம கன்சல்டிங் பிஸ்னஸ் லைனில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி ஜாப் ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கவங்க, ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிப்பு, ஜாப் ஒர்க்கு, இது மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கும் நன்மைகளை கொடுக்கும். இடம் விட்டு இடம் மாதிரி வேலை செய்ய சொல்லும். ஒரு ஊரை விட்டு ஊர் மாதிரி போகிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, இதுக்கான வேலைகளையும் செய்யும். என்ன நம்முடைய கம்யூனிகேஷன் லைனில் ஒரு கருவிகளை கையாளுறது, அல்லது நமக்கு ஒரு பிரயாணத்துக்காக வச்சிருக்கிற ஒரு சில கருவிகள், இதுகளெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது அதில் ஏதாவது பிரேக் டவுன் ஆகிறது, ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதாவது நம்மளுடைய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தில் சின்ன சின்ன கலக்கங்களை கொடுப்பார் கேது. பட் நம்ம ஜனன ஜாதகப்படி 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு இல்லாமல் இருந்தாலே நமக்கு ஜென்ரலாக நன்மைகள் தான் நடக்கும். இளைய சகோதர சகோதரி வகையில் கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் கஷ்டங்கள் நமக்கு கொஞ்சம் அது சங்கடத்தை தரும். அதே போல் இடமாற்றம் டிரான்ஸ்ஃபருக்கு ஆன முயற்சிகள் அப்படிங்கிறதுல வந்து சில பேருக்கு அதில் வந்து ஒரு ஆர்டர் வர்றதுக்கு தாமதப்படுத்தும். வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, இந்த நன்மைகளெல்லாம் நல்லா இருக்கிறதுனால இந்த 29 நாட்களை நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். உணவு, உடை, மருந்து இந்த 3 டிபார்ட்மெண்ட்டு சூட்டபுளாக நடக்கும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் திசை, புத்தி, அந்தரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கான்னு பார்த்துக்கோங்க. கேது, சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகத்தினுடைய திசையிலையோ புத்தியிலையோ அந்தரத்துலேயோ அந்த பங்களிப்பு இருந்தால் நமக்கு தொழிலுக்கு மிக மிக நன்மைகள் நடக்கும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தின்படி 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக இந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தால் தொழில் மூலமாக ஏற்படக்கூடிய நஷ்டங்களை குறிக்கிறது. அதனால் ஒரு பெயர்ச்சி பலன், ஒரு சாரமாற்ற பலன் எல்லாமே வந்து நம்ம ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு என்ன கொடுப்பினை வைத்திருக்கிறது, அந்த கிரகம் நமக்கு அகம் சார்ந்து வேலை செய்கிறதா, புறம் சார்ந்து பொருள் சார்ந்து வேலை செய்கிறதா என்ற ஆய்வெல்லாம் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தில் பயன்படுத்தணும். திசாபுத்தியில் கொடுத்த கொடுப்பினையை கோச்சாரம் வந்து சப்போர்ட் பண்ணி அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய டைமை வந்து நிர்ணயித்து கொடுக்கும். அந்த அளவில் நமக்கு ஒரு நல்ல அமைப்பாக இது திகழ்கிறது. இப்போ நமக்கு சூரியன் அப்படின்னாலே பாக்யாதிபதி. பாக்கியம் அப்படின்னா சூழல், ஒரு இறையருள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள், உயர்கல்வி, வேலை, அதாவது ப்ரொஃபஸர் வேலைகள் பார்க்குறது, கன்சல்டிங் லைனில் பிஸ்னஸ் பண்ணுறது, இது சார்ந்த இடம்தான் நமக்கு 9ஆம் இடம். அது மாதிரியான சில காரியங்களுக்கு இந்த டைம் வந்து நல்லா இருக்குது. இப்போ நமக்கு சூரியனும் நமக்கு வந்து டிசம்பர், ஜனவரி, இந்த ஜனவரி 1ஆம் தேதி வரைக்குமே நமக்கு சூரியனுடைய பயணமும் சாதகமாக இருக்குது. சில தனுசு லக்ன அன்பர்களுக்கு செலவுகள் அரசு வழி, அரசு இயந்திரங்கள் வழி அல்லது ஆரோக்கியத்தின் வழி, அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு சுக்கிரன் சூரியன் ஏதாவது கெடுபலன் தரக்கூடிய வகையில் இருந்தால் நோய் உபாதைகளினுடைய தாக்கங்களை கொடுக்கும்.
ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகத்தில் சூரியன் வரும்போது நம்ம லக்னத்துக்கு அது உபாதைகளை கொடுக்கும். நாம் ஏற்கனவே பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். 4, 8, 12 ஆகாத ஸ்தானம்னு சொல்லி இப்போ இந்த சூரியன் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதையும் ராகு சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதையும் 8ல் செவ்வாய் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதையும் 4, 8, 12 கிரக பார்வைகள் அப்படிங்கிறதுக்கு பதிவு போட்டிருக்கோம். அது மாதிரி இந்த 4, 8, 12 கிரகங்கள் இருக்கிற நாட்களில் நமக்கு இந்த கேதுவினால் திசை புத்தி நடப்பவர்களுக்கு நன்மைகள் நடக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.